இனி பழைய ஓய்வூதியம் அவ்வளவுதான், குழு என்றாலே என்னன்னு எங்களுக்கு தெரியும் என்று கொதிக்கும் அரசு ஊழியர்கள். திமுகவின் தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படாமல் புதிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரைக்க அரசு அதிகாரிகள் குழு அமைத்ததற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் கண்டனமும் தெரிவித்துள்ளது. திமுக தேர்தல் வாக்குறுதியாக தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துவோம் என அறிவிக்கப்பட்டது. இதனை நம்பி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் திமுகவிற்கு வாக்களித்தனர். ஆனால் ஆட்சிக்கு வந்து 3.5 ஆண்டுகளாகியும் இது தொடர்பாக திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனை முதல்வர் கவனத்திற்கு கொண்டு செல்லும் வகையில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கோரிக்கை முடிந்துவிடாமல் அவ்வப்போது போராட்டத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பிறகு வழங்கப்படும் பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட தமிழக அரசு ஒரு குழு அமைத்து அறிவிப்பையும் வெளியிட்டது. மேலும் இந்நிலையில் 2021 தேர்தல் வாக்குறுதியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்கு மாற்றாக புதிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரை அளிக்க அதிகாரிகள் குழு அமைத்ததற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் கடும் கண்டனமும் தெரிவித்து அறிக்கையும் வெளியிட்டது. அதில் 2021 தேர்தல் வாக்குறுதியான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதை விட்டுவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திடவும் மாநில அரசின் நிதி நிலைமையையும் பணியாளர்களுடைய ஓய்வூதிய கோரிக்கைகளையும் கருத்தில் கொண்டு புதிய ஓய்வூதிய முறை குறித்து பரிந்துரைத்ததற்காக அதிகாரிகள் குழு அமைத்ததற்கு தமிழ்நாடு தலைமை செயலக சங்கமும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது. மேலும் கடந்த ஜனவரி 11ஆம் தேதி நிதியமைச்சர் சட்டமன்றத்தில் தேர்தல் வாக்குறுதிக்கு முரணாக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படாது என்கின்ற தோனியில் 2025ஆம் ஆண்டு தமிழர் திருநாள் பொங்கல் பரிசாக ஒரு அறிக்கையை வெளியிட்டார். இது முதலமைச்சரின் அறிவிப்பு இல்லை என்றாலும் நிதியமைச்சர் சட்டப்பேரவையிலேயே அறிவித்துள்ளதால் இது தமிழ்நாடு அரசின் கொள்கை முடிவாகத்தான் எடுத்துக்கொள்ள முடியும் என்று தமிழ்நாடு தலைமை செயலக சங்கம் தெரிவித்திருந்தது. இப்போது அதிகாரிகள் குழு அமைத்து பத்திரிகை செய்தி வெளியிட்டுள்ளது என்பதை அதனையும் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் தற்பொழுது அமைந்துள்ள அதிகாரிகள் குழு என்பது 2021 சட்டமன்ற தேர்தலின் போது அளித்த பழைய ஓய்வூதிய திட்டம் அமல் என்ற வாக்குறுதிக்கு முற்றிலும் முரணாக அமைந்துள்ளது. ஆளுகின்ற அரசின் 2001-லிருந்து 2026 4 ஆண்டுகள் நிறைவேறும் தருவாயில் ஐந்தாவது இறுதியுமான 2025-26ஆம் ஆண்டிற்கான பட்ஜெட் தாக்கலுக்கு முன்னர் அதிகாரிகள் குழு அமைத்தது என்பது எந்த வகையிலும் ஏற்புடையதல்ல என்றும், அதோடு சேர்த்து குழு என்றாலே ஒரு விஷயத்தினை நடைமுறைப்படுத்தாமல் காலம் கடத்துவது என்பது அனைவரும் அறிந்ததுதான். அதுவும் அதிகாரிகள் குழுவிற்கு 9 மாத கால அவகாசம் வழங்கியிருப்பது என்பது எந்த வகையிலும் பழைய ஓய்வூதிய திட்டம் நிறைவேற்றப்படாது என்பதை தெளிவாக உணர்த்துகிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.